அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்தஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. காது கொடுத்து கேட்டேன் ஆஹா குவா குவா சப்தம் அப்படின்னு ஒரு அருமையான நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாட்டு இருக்குது, முடிஞ்சால் கேளுங்க. அந்த பாடலில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை குழந்தை சார்ந்த இன்பங்கள் அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு கிடைக்கும் பொழுது அளவு கடந்த ஆனந்தம். தன்னோட இனத்தை விருத்தி பண்ணிட்டோம், தன் பேர் சொல்ல ஒரு பிள்ளை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு பெண் ஜாதகம் பார்க்க போகிறோம், சரிங்களா? இவங்க வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்க, சரிங்களா? இதில் என்ன அப்படின்னோம்னா இவங்க வந்து கரு உண்டாயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வாரங்களை கடந்துட்டது வயிற்றுக்குள்ளே, சரிங்களா? அப்படின்னா இருபத்தைந்து வாரம் முடிஞ்சு இருபத்தாறு வாரம் போகிறப்ப டாக்டர் வந்து இருபத்தைந்தாம் வாரம் அந்த போய் செக்கப் பண்ண போகிறப்ப டாக்டர் வந்து அம்மா பிள்ளை வளர்ச்சியில் ஏதோ ஒரு ட்ரபுள் இருக்க மாதிரி இருக்குது, நெக்ஸ்ட்டு அட்டம்ப்ட்டு நீங்கள் வரும் பொழுது சொல்லுவாங்களா, பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒருக்க செக்கப் வாங்க, இல்லை ஒன் மந்த் ஒருக்க வாங்கம்பாங்களே. அந்நேரம் வந்து நம்ம வந்து இதை வந்து ரொம்ப தீவிரமாக நல்லா ஆராய்ஞ்சி பார்க்கணுமா, எதுவும் டிஃபால்ட் இருந்ததுன்னா அந்த பிள்ளையை வந்து கலைக்கணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, மனசை தைரியப்படுத்திக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நிறையா பேர் ஜோடர்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்கிறாங்க. கடைசியாக நம்ம ஏஎல்பி டீம்லேயும் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதன் மூலமாக நம்ம மாதிரி ALP Astrologer இருக்கிற ஒரு சில கோர்ஸை கன்சல்ட் பண்ணுவோம்ல, கலந்து பேசுவோம்ல, அது போல தான் இந்த ஜாதகம் மட்டும் வந்தது. இதில் என்ன குறிப்பு இருந்தது அப்படிங்கிறத ஏஎல்பி படிக்கிற மற்ற ஆர்டினரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பயன்படுங்கிறதுனால இதை ஒரு பதிவாக நம்ம போடுறோம். இது வந்து எந்த ஜாதகம் பார்க்க வரலை, வேற ஒரு நபர்கிட்ட வந்தது. அவங்க என்ன கொடுத்து ஒரு ரெஃபரன்ஸ் கேட்டுக்கிட்டாங்க. எப்படி ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர்கிட்ட ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கலந்து ஆலோசிப்பாங்க, இப்படி ஒரு சிக்கலான இது இருக்குது, இதை என்ன ஹேண்டில் பண்ணுமாங்களா, அது போல் வந்தது, சரிங்களா? நம்ம அதுக்கு என்ன சொன்னோம் அப்படிங்கிற வார்த்தை பார்ப்போம், சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இன்று காலையில் அவங்க வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. திரும்ப செக்கப் போயிருக்கிறாங்க. போயிருக்கும் பொழுது டாக்டர் வந்து அந்த பிள்ளையின், அது வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்க கருவோட இருதயத்தில் ஹார்ட் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஓட்டை உருவாகிற மாதிரி தெரியுது. அதனால் பிள்ளைய வந்து நம்ம அழிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். பெரும்பாலும் இது வளர்ந்து வந்தாலும் பிள்ளை ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் அப்படிங்கிறத வந்து டாக்டர்ஸ் முடிவெடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த சிம்டம் நம்மளோட ஏஎல்பி அப்படின்னு அந்த அஸ்ட்ராலஜியில் காமிக்குதா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆனால் அந்த தன்மையை காமிக்கிறாங்க, பார்ப்போமா? பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெண் ஜாதகம், நம்முடைய துலாம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் அப்படிங்கிறது எங்கே போகுது அப்படின்னா மகரம். மகரத்தின் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் நான்காம் வீடு அப்படிங்கிறதுல இருக்கிறார். இயங்குகின்ற நட்சத்திரம் உத்திராடம் நாலு. உத்திராடம் அப்படின்னா நம்முடைய சூரிய பகவான். சூரிய பகவான் மகர அட்சய லக்னத்திற்கு அட்டமாதிபதியாகி இருப்பார். எப்படி? எட்டாம் இடத்திற்கு உரியவர். இவர் எங்கே இருக்கிறாங்க? இரண்டு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க, சரிங்களா? அப்படின்னா இவங்களுக்கு குழந்தை குழந்தை சார்ந்த விஷயங்கள்ங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு இப்போ தான் பிள்ளை உண்டாயிருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இப்போ டி நைன் அப்படின்னா நவாம்சம் எதை சுட்டி செல்லுதுன்னா மூணு போகுது. அப்படின்னா சூரியன் நட்சத்திரங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அப்படி இருக்கனால சூரியன், ராகு, புதன் இவங்களுடைய நட்சத்திர புள்ளிகள் நவாம்ச புள்ளி இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்படின்னா உத்திரடம் ஒன்று, உத்திரடம் இரண்டு, உத்திரடம் மூன்று, உத்திரடம் நான்கு. அப்படின்னா இந்த ஏஎல்பிக்கு உத்திரடம் நான்குங்கிறது டி நைன் மூன்றை தொட்டு செல்லுது. எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல். சரிங்களா? அப்படிங்கிற செயல் இப்போ கருவுட்டு இருக்கிறாங்க, கரு வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு ட்ரபுள் வந்து டிஸ்பியூட் ஆகுது. அப்படி இருக்கப்ப குழந்தை அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு தான் நம்ம நோட்டிஃபை பண்ணுவோம். இந்த ஐந்தாம் இடத்திற்கு இயங்குகின்ற நட்சத்திராதிபதியாக இருக்கின்ற சூரியன் அப்படின்னா பத்துன்னு வரும். இங்கேருந்து ஒன்றுன்னு நினைங்கன்னா இது ஏழு, இது எட்டு, இது ஒம்பது, இது பத்து. அப்படின்னா ஐந்தாம் இடத்திற்கு இது எப்படி வந்துடுது? ஒரு மன அழுத்தம் தரன் இருக்கு. ஆனால் ஐந்தாம் இடத்திற்கு உரியவர் ஐந்து அப்படின்னா அந்த ஸ்தானத்திற்குரியவர். மேலும் பத்தாம் இடத்திற்கும் உரியவர் அப்படிங்கிறது யாருன்னா ஐந்து பத்து ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்குனால இவங்களோட முயற்சிகள் குழந்தை சார்ந்திருக்கும். பொதுவாக ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சஷ்டாசகமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் பிள்ளை இருக்காது. இங்கே ஐந்தாம் அதிபதியும் சுக்கிரன், பத்தாம் அதிபதியும் சுக்கிரன், அவர் மூன்றாம் இடத்துல விட்டுருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறனால உங்களுக்கு வந்து குழந்தை உண்டு. இதை நீங்கள் ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்போனா இப்போ வந்து குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிற இடத்திற்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறனால இயங்குகின்ற நட்சத்திராதிபதியாக இருக்கின்ற சூரிய பகவான் இருப்பதனாலையும் அவர் அட்டமாதிபதியாக இருப்பதனாலையும் ஜாதகி சாப்பிடுகின்ற உணவு முறைகளில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி புதன், ஆறாம் அதிபதியாக இருக்கிற புதனும் எட்டாம் அதிபதியாக இருக்கிற சூரியனும் மிங்கிலாகி இரண்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறனால ஜாதகி உணவு சாப்பிடுற விதத்தில் ஏதோ ஒரு டிஃபால்ட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம புரிய முடியும். அதனால நம்ம கேட்கல, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா ஆறு அப்படின்னா மருந்து மாத்திரை உபகரணங்கள், நாம் சாப்பிடுகின்ற மருந்துகளே ஒரு விரோதத்தன்மை பிள்ளைக்கு உருவாயிடும் அப்படின்னு கூட சொல்ல முடியும். சைடு பெட்டும் போங்கள, அதுக்குள்ள ஒரு பாயிண்டை எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு கோச்சார சூரியன் எங்கே போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா நம்மளுடைய கார்த்திகை மாதம் இங்கே போய்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? கூடவே யார் போய்கிட்டு இருக்கா? நம்மளுடைய புதன் பகவான் போகிறாரு. இவர் பாருங்க, நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இங்கே தான் இருப்பார். இதுக்கப்புறம் இங்கே மாறுறாரு. சரிங்களா? அப்போனா ஆறாம் அதி இந்த அட்சலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுமாக இருவரும் இணைந்திருந்து கோச்சாரத்தில் இந்த அட்சலக்கணத்துக்கு கண் பார்வைக்கு பதினொன்றாம் வீடுங்கிற இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையில் அஞ்சை பார்க்கறனால பிரச்சனைகள் குழந்தை ஸ்தானத்தை நோக்கி போகுது. இதை பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்கும் பொழுது டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தையின் ஹார்ட் அதில் வந்து ஒரு ஓட்டை உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா பொதுவாக நம்முடைய ஆசிரியர் ஐயாவும் மூத்த குருமாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குழந்தை அப்படிங்கிறது வயிற்றுக்குள்ளே இருந்தால் அது வந்து குழந்தை கிடையாது. சரிங்களா? குழந்தை அப்படிங்கிறது வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அது வந்து பிண்டம் அப்படிங்கிறாங்க. அது வந்து குழந்தையாக அந்த இட பிறப்பு போட்டு வெளியில் வந்து தொப்புள் கொடியை கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் முதல் சுவாசம் எடுத்து அழுகும் பொழுது தான் அது வந்து குழந்தையாக இந்த பிரபஞ்சத்தால் ஏற்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இருந்தாலும் நம்ம வயிற்றுக்குள்ளே குழந்தைங்கிறது வளருது, மூச்சு விட்டுக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அப்போனா அந்த குழந்தையினுடைய தன்மைகள் எப்படி இருக்குது அப்படின்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்பொழுது அதோட உடல் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு செக் பண்ணும்பொழுது அதில் ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குங்கிறாங்க. அப்போனா ஒரு உதாரணமாக இதை நம்ம குழந்தைன்னு எடுத்துக்கிறோம். ஹார்ட் அப்படின்னா நாலாம் பாகம். சரிங்களா? அப்போனா குழந்தை ஏஎல்பின்னு எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து ஹார்ட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு நான்காம் இடம். இது யார்? சூரிய பகவானுடைய வீடாக இருக்குது. இந்த நான்காம் இடத்திற்கு ஆறாம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த நான்காம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கனாலையும் இந்த நான்காம் இடத்திற்கு ஐந்து எட்டுக்குரியவர் குரு. அப்படி இருக்கிறதுனால இந்த பிள்ளைக்கு வந்து கேது பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால, அதாவது நெஞ்சு ஸ்தானத்திற்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால அங்கே வந்து ஒரு பிரச்சனையை வந்து கேது தருகிறார் அப்படின்னு உணர முடியுது. கேதுனா சுருக்கிறது. சரிங்களா? இன்றைக்கி ஒரு ஹார்ட்டில் வந்து ஹோல் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஒருவேளை அது இல்லை அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பிள்ளைக்கு மூச்சு விடுவதற்ல ஒரு சின்ன சின்ன தடைகளை கேது பகவான் உருவாக்குவார் அப்படிங்கிறது இந்த ஜாதகம் சொல்லுது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப கோச்சார கேது பகவான் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு இவங்க எந்த சாரத்தில் போயிட்டு இருக்கிறாங்க? உத்திரம் அப்படிங்கிற சூரிய பகவான் சாரத்தில் ஒரு ரெண்டு நாளாக கடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. சூரியனோட சாரத்தில் வர்றாங்க. இவங்க அடுத்து எங்கே வருவாங்க? இங்கேருந்து இங்கே தான் வருவாங்க. எங்கே வருவாங்க? ரிவர்ஸில் வருவாங்க. சரிங்களா? அப்படி வர்றதுனாலையும் நமக்கு வந்து அட்சலக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல வர்றதுனாலையும் இவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் ஜாதகி ஆட்படணுங்கிற தன்மை இருக்குது. அப்படி இருக்கனால இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் கொஞ்சம் பொறுக்கணும். ராகு இது பயிற்சி ஆகணும். எந்த பயிற்சி? ஒரு பயிற்சி ஆகி அடுத்த பயிற்சியாக அவர் மாறணும், இங்கே டைவர்ட் ஆகணும். எங்கே கடகத்துக்கு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதும், உத்திராட நாலு முடிஞ்சு திருவோணம் ஒன்று முடிஞ்சு திருவோணம் ரெண்டு போகும் பொழுது நவாம்ச புள்ளி ஐந்தை தொட்டு செல்லுகின்ற காலங்கள் கரு உண்டாகி கையில் குழந்தை கிடைக்கும். இருந்தாலும் குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல வரல. சரிங்களா? குழந்தை சார்ந்த பயம் இருக்கும். ஏன்னா அட்சய லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் சந்திரன். சரிங்களா? மனோகாரகம்னு சொல்லுவோம்ல, அது போக ஏழாம் அதிபதி தான் இருக்கிறாரு. அப்படின்னா ஒரு பயம் பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். திருவோண நட்சத்திரம் ஆரம்பிச்சனையும் ஜாதகம் மருந்து மாத்திரை சாப்பிடுங்கிற தன்மைக்கு வந்துடும். அப்படின்னா திருவோணம் ஒன்று முடிஞ்சு திருவோணம் இரண்டு அப்படிங்கிறது அந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒரு குழந்தை கருவுண்டாய் வளர்றதுக்கு ஒம்பது மாதங்கள் போதும், இரநூத்தி எழுபது நாள் போதும். நமக்கு நம்மளோட ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க? திருவோணம் அப்படிங்கிற நமக்கு ரெண்டு அப்படின்னா ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் நானூற்றி அஞ்சு நாள் இருக்குது. நம்மளுக்கு தேவை ஒம்பத்தி மூணு இருபத்தேழு இரநூத்தி எழுபது நாள் தான் கரு உண்டாகி குழந்தை பிறக்கிறதுக்கான காலங்கள் கிடச்சிரும். ஸ்டார்டிங்கில் கிடச்சி கிடச்சிரும். ஏன்னா ஐந்து பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் இங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால ஜாதகி முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படின்னால கொஞ்ச காலங்கள் குழந்தை கரு உண்டாவதையும் குழந்தை சார்ந்த சிந்தனைகளையும் ஜாதகி தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் இவங்க சாப்பிடுகின்ற உணவு முறைகளில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு இந்த அட்சலக்கணம் வந்து சுட்டி காமிக்குது. சரிங்களா? இது போக நம்முடைய ஆசிரியர் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு பேசிக் கிளாஸ் படிக்கிறப்ப.
பொதுவாக எந்த கிரகங்கள் உச்சம் பெறுகின்றார்களோ அவங்க வந்து பெரும்பாலும் தன் வேலையை செய்வதில்லை. எந்த கிரகங்கள் நீசம் அடைகிறார்களோ அவங்க வந்து தன்னுடைய வேலையை கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறத பேசிக் கிளாஸில் சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சரிங்களா? அப்படி இருக்கனால இந்த இடத்துல சுக்கிரன் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படின்னா உச்சத்தில் இருக்கிறாரு. எப்படி அப்படின்னால உச்சமாக இருக்கின்ற இந்த சூரியன் தன்னுடைய கெடுபலங்களை தரமாட்டார் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஏன்? நான்காம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு, எட்டாம் வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, குரு இருக்கிறாரு, ஐந்து எட்டுக்குரிய குரு இருக்கிறாரு. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், திருவோணம் ரெண்டு போகிறப்ப குழந்தை கிடைச்சிரும். குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் குழந்தைக்கும் தாய்க்குமான தொடர்பு நிலைகள் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் பிரிவுத்தன்மை இருக்கும். எப்படி குழந்தை பிறந்துருங்க, அம்மாவோட தாய்ப்பாலை பிள்ளை கொடுக்கான்னு சொல்லுவாங்கங்க. அப்போ அது எவ்வளோ வேதனையான விஷயம். இப்படிதான் ஒரு சிம்டம் வருங்க. இதை நம்ம பின்னாடி பார்ப்போம். சரிங்களா? இப்படி எளிய முறை ஜோடம் இன்றைக்கி என்ன நடக்குது, டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நம்ம அட்சலக்கண பத்ததியில் என்ன மாதிரியான தன்மை கோச்சார ரீதியாகவும் பார்க்க முடியுது, ஜாதக ரீதியாகவும் பார்க்க முடியுது. அப்படி நம்ம எடுத்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய அற்புதமான ஜோட முறை அப்படிங்கிறோம். இதை உருவாக்கலாம் நமது ஆசிரியர் உயர்திரு போடமுத்தையாகும். அவர் வழிநடத்தல் அனைத்து குருமார்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.